காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 28வது பட்டமளிப்பு விழா. காஞ்சிபுரம் அருகே உள்ள கீழம்பி கிராமத்தில் சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக இயங்கி வரும் காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 28வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் கல்வி காவலர் ப. போஸ் தலைமை வகித்தார். தாளாளர் டாக்டர் அரங்கநாதன், தலைவர் கே. எம். தாமோதரன், செயலாளர் வி. ஜெயக்குமார், பொருளாளர் திரு. என். சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி முதல்வர் முனைவர் கு. வெங்கடேசன் விழாவிற்கு வருகை புரிந்து அனைவரையும் வரவேற்று ஆண்டு அறிக்கை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் டாக்டர் எஸ். ஏழுமலை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவில் விவசாயத்தின் தேவை குறித்தும் நாட்டின் பாதுகாப்புக்கு மாணவர்கள் பங்காற்ற வேண்டும், விவசாயிகளுக்கு அறுவடை நாள் எப்படி முக்கியமோ அதேபோன்று பட்டமளிப்பு நாள் மாணவர்களுக்கு முக்கியம் எனவும் கூறினார்.
பெற்றோர் மற்றும் ஆசிரியர் உழைப்பு அர்ப்பணிப்பு இல்லாமல் மாணவர்கள் வளர்ச்சி அடைவதில்லை என்றும் 10,000 பல்கலைக்கழகத்தில் 537வது இடத்தில் உள்ள உலகத்தரம் வாய்ந்த சென்னை பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் காஞ்சி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனம் பல துறைகளை உருவாக்கி உள்ளது என கூறி, இறுதியாக நாம் எத்தனை பட்டங்களை பெற்றாலும் பெரியோரை மதித்தல் என்னும் உயரிய பண்பை பெற்றிருக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுறுத்தி சிறப்புரையாற்றி 400 மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார்.
முன்னதாக சென்னை பல்கலைக்கழக அளவில் முதுகலை உயிரி வேதியியல் துறையில் 10வது இடம் பிடித்த எஸ். தனலட்சுமி, இளங்கலை வேதியியல் துறையில் 6வது இடம் பிடித்த ஆர். இரவிகிருஷ்ணன், 7வது இடம் பிடித்த எஸ். கார்த்திக் மற்றும் 8வது இடம் பிடித்த வி. ஹேமாவதி ஆகிய மாணவிகளுக்கு பதக்கங்களையும் பட்டங்களையும் வழங்கிச் சிறப்பித்தார். இதில் பட்டம் பெற்றவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். கல்லூரி துணை முதல்வர் முனைவர் எம். பிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றியுரை வழங்கினார். மேலும் இதில் அனைத்து துறைத்தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.